ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். ஆடி கிருத்திகை வருகிற ஞாயிற்றுக்கிழமை அன்று வருது. ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமானை மனதார விரதம் இருந்து வழிபட்டால் நம்முடைய கர்ம வினைகள் நீங்கும், வாழ்க்கையில் உள்ள தடைகள் அகலும். ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபட்டால் நம் வாழ்க்கையில் இருக்கும் பல தடைகள் நீங்கி நன்மைகள் நமக்கு கிடைக்கும். இருபத்தி ஏழு நட்சத்திரத்தில் மூன்றாவது நட்சத்திரமாக முருகப்பெருமானுக்குரிய நட்சத்திரம் இருக்குது. முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்கு உரிய ஒரு முக்கியமான விரதத்தில் ஒன்று கார்த்திகை விரதம். சிவபெருமானோட நெத்திக்கண்ணிலேருந்து வெளிப்பட்ட அந்த தீப்பொறிகள் சரவண பொய்கையில் இருந்த அந்த ஆறு தாமரை மலர்களில் ஆறு குழந்தையாக மாறுனுச்சு. இந்த ஆறு குழந்தைகளையும் வளர்க்கும் பொறுப்பு ஆறு கார்த்திகை பெண்கள்கிட்ட ஒப்படைக்கப்பட்டுச்சு. முருகப்பெருமானை வளர்த்தெடுத்ததால் சிவபெருமான் இவங்க ஆறு பேரையும் சிறப்பிக்கும் விதமாக கார்த்திகை நட்சத்திரமாகவும் முருகனுக்குரிய விரதமாகவும் போற்றப்படவும் வரமளிச்சாங்க. அதனால் கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு முருகப்பெருமானை வேண்டி விரதம் இருந்தால் கார்த்திகை பெண்களின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் குழந்தை வரம் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஒவ்வொரு மாதமும் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ரொம்பவே சிறப்பு மிகுந்தது. ஆனாலும் ஆடி கார்த்திகை இந்த இதில் வரக்கூடிய ஒரு சில குறிப்பிட்ட மாதத்தில் வரக்கூடிய கார்த்திகை நட்சத்திரம் அதீத சிறப்பு வாய்ந்தது. இப்படி ஆடி மாதத்தில் வரும் கார்த்திகை நட்சத்திரம் ஆடி கிருத்திகையாக பக்தர்களால் சிறப்பு மிக்கதாகவும் மிக முக்கியமான விரத நாளாகவும் கொண்டாடப்படுது. ஆடி மாதத்தில் வரும் கிருத்திகை நட்சத்திர நாளில் தான் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்கு நிலையான புகழை பெற்று தந்தது. அதற்குரிய வரம் வந்து சிவபெருமானும் பார்வதி தேவியும் கொடுத்தாங்க அப்படின்னும் புராணங்களில் சொல்லப்படுது. அதனால தான் ஆடி கிருத்திகை ரொம்ப முக்கியமான விரத நாளாகவும் முருகப்பெருமானுக்குரிய முக்கியமான விழாவாகவும் கொண்டாடப்படுது. ஆடி கிருத்திகை தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரும் முதல் கிருத்திகை விரதம். அதாவது ஆடி அப்படிங்கிறது ஆண்டின் இரண்டாவது பாதி துவங்கும் மாதம். இந்த மாதத்தில் வரும் அனைத்து நாட்களும் ரொம்பவே விசேஷமானது. இது தெய்வ அருளை பெறுவதற்குரிய காலம். மற்ற மாதங்களில் விரதம் இருந்து வேண்டிக் கொள்வதை விட ஆடி மாதத்தில் விரதம் இருந்து வேண்டிக்கிட்டா உடனடியாக அந்த வேண்டுதல் நிறைவேறுங்கிறது நம்பிக்கை. ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டால் முருகன் அருளால் கர்ம வினையிலிருந்து விடுபட்டு அந்த உலகத்தில் உள்ள இந்த துன்பத்திலிருந்தும் விடுபடலாம். அது மட்டும் இல்லாமல் பிறப்பு இறப்பு சக்கர சுழற்சியிலிருந்தும் விடுபட்டு மோட்சத்தை அடையலாம். ஆடி கிருத்திகை நாளில் முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாமல் அனைத்து முருகன் கோவில்களையும் சிறப்பு வழிபாடுகள் பூஜைகள் நடக்கும். லட்சக்கணக்கான பக்தர்கள் விரதம் இருந்து வழிபடுவாங்க. காவடி எடுப்பாங்க, பால் குடம் எடுப்பாங்க, அலகு குத்திப்பாங்க. இந்த மாதிரி அவங்க நேர் நேர்த்திக்கடனை நிறைவேற்றுவாங்க. ஆடி கிருத்திகையில் விரதம் இருந்து வழிபட்டால் ஞானம், ஆரோக்கியம், வெற்றி, செல்வ வளம் கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கிரக தோஷங்கள், ஜாதகத்தில் இருக்கும் கிரக கோளாறுகள்லாம் நீங்கும். வாழ்க்கையில் இருக்கும் துன்பங்கள், தீமைகள், தடைகள், நோய்கள், கடன்கள் எல்லாமே அழியும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. வழக்கமாக மாதத்திற்கு ஒரு முறை தான் கார்த்திகை நட்சத்திரம் வரும். ஆனால் இந்த ஆண்டு ரொம்ப விசேஷமாக ஆடி மாதத்தில் ரெண்டு கார்த்திகை நட்சத்திரங்கள் வருது. ஆடி நான்காம் தேதி july இருபது கார்த்திகை நட்சத்திரம் வருது. அதே போல் ஆடி முப்பத்தி ஒன்றாம் தேதி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி இந்த இரண்டு நாட்களும் கார்த்திகை நட்சத்திரம் வருது. இதனால் இரண்டில் எதை ஆடி கிருத்தியாக எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் வந்து பக்தர்களுக்கு ஏற்படும். ஆனால் இந்த இரண்டு நாட்களுமே ரொம்ப தவறக்கூடாத சிறப்புமிக்க நாட்கள் தான். திருத்தணி, திருச்செந்தூர், பழனி இந்த மாதிரி ஸ்தலங்களில் உள்ள முருகன் கோவில்களில் ஆகஸ்ட் பதினாறில் தான் ஆடி கிருத்திகை விழா கொண்டாடப்படுதா அறிவிச்சிருக்காங்க. அதே சமயம் திருப்பரங்குன்றம் முருகன் கோவிலில் ஜூலை இருபதாம் தேதி தான் ஆடி கிருத்திகை விழா இந்த ஆண்டு கொண்டாடப்பட உள்ளது. ஆடி நான்காம் தேதியான ஜூலை இருபதாம் தேதி வரும் கிருத்திகை நட்சத்திரம் ஞாயிற்றுக்கிழமையும் ஏகாதசி திருநாளும் இணைந்து வருது. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இந்த முப்பெரும் தேவர்களும் இணைந்த நாளாக இது வருது. இந்த நாளில் எந்த வேண்டுதல் வைத்தாலும் உடனடியாக அது நிறைவேறும். அதே மாதிரி ஆகஸ்ட் பதினாறாம் தேதி ஆடி மாதத்தின் நிறைவு நாளில் வரும் கிருத்திகை சனிக்கிழமையும் தேய்பிறை அஷ்டமியும் இணைந்த நாளில் வருது. அது மட்டும் இல்லை, கிருஷ்ண பகவான் அவதரித்த கோகுலாஷ்டமியும் சேர்ந்து வருது. முருகப்பெருமான், பெருமாள், வை பைரவர், சனி பகவான் இந்த தெய்வங்களோட அருளை பெறுவதற்கு ஏற்ற நாளாக அந்த நாள் இருக்குது. இதனால் பக்தர்கள் ரெண்டு நாட்களில் அவங்களுக்கு தே வசதியான நாளை தேர்ந்தெடுத்து விரதம் இருந்துக்கலாம். முடிந்தவர்களும் முருகப்பெருமானின் தீவிர பக்தர்களும் இரண்டு நாட்கள்லையும் விரதம் இருப்பது இரண்டு மடங்கு பலனை பெற்றுக் கொடுக்கும். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த வழிபாட்டு நாளில் சில பொருட்களை வாங்கும் பொழுது நம்முடைய கஷ்ட நிலை மாறிடும். அது மட்டும் இல்லை, கடன் தீர்ந்துடும். வீண் விரயங்கள் தடுப்பதற்கு துவரையை வாங்கணும்னு சொல்லுவாங்க. முருகப்பெருமானுக்கு உகந்த பொருளும் துவரையே. அதனால் துவரம்பருப்பு மறக்காமல் அந்த நாளில் வாங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். துவரம்பருப்பில் முருகப்பெருமானுக்கு உரியது. நம் வீட்டில் குறைவில்லாத இருக்கக்கூடிய பொருட்களில் அரிசி எப்படி ரொம்ப முக்கியமானதோ அதே போல் துவரம்பருப்பும் முக்கியமானது. இது வந்து செல்வ நிலையை உயர்த்தும். எந்த அளவுக்கு துவரம்பருப்பை நம்ம வந்து துடைக்கிறோமோ அந்த அளவுக்கு வறுமை நம்ம வீட்டில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் துவரம்பருப்பு வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒன்று. அந்த நாளில் மறக்காமல் துவரம்பருப்பு ஒரு பொருளாவது நீங்கள் வாங்குங்க. நிச்சயமாக பண வீண் விரயங்கள் தடுக்கப்பட்டு பணம் வரவு அதிகரிக்கும்.
அடுத்து உங்களால் முடிஞ்சதுன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நிறம் சிவப்பு. சின்னதாக சிவப்பு நிறத்தில் துணி வாங்கி முருகர் படத்திற்கு முன்னாடி வச்சு வழிபடலாம். இதோட சந்தனம் வந்து நீங்கள் கொஞ்சம் முடிஞ்சால் நீங்கள் சந்தனம் வாங்கி வச்சு வழிபடலாம். இந்த பொருட்கள் எல்லாம் இந்த நாளில் நீங்கள் வாங்கும் பொழுது உங்களுடைய பணவரவு அதிகரித்து கடன் அடைவதற்கான வாய்ப்பு பெருகும். கடன் தீர்ந்து நோய் நொடி இல்லாத நிம்மதியான வாழ்க்கை வாழ முருகர் வழிபாடு மிகவும் சிறந்தது. அன்றைய நாளில் முடிந்த அளவுக்கு தான தர்மங்கள் செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆடி கிருத்திகையில் july இருபது ஞாயிற்றுக்கிழமையில் வருது. ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உரியது. சூரிய பகவான் வந்து நமக்கு வேலை கிடைக்க, அரசு வேலை கிடைக்க, வருமானம் பெருக, இப்படி எல்லாத்துக்குமே சூரிய பகவானோட அருளுங்கிறது நமக்கு இருக்கணும். முருகப்பெருமானும் சூரிய பகவானுக்கும் உகந்த அந்த நாளில் துவரம்பருப்பையும் கொஞ்சமாக ஒரு தாம்பலத்தில் ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம்பருப்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கோதுமை, முழு கோதுமை, அந்த ரெண்டு தானியத்தையும் வச்சு அதற்கு மேலே நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபம் வந்து குறைஞ்சது ஒரு பத்து நிமிஷம் எரிந்தாலே போதுமானது. நீங்கள் எப்போ வேணாலும் ஏற்றலாம். ஏன்னா அன்றைய நாள் முழுவதுமே கிருத்திகை இருக்குது. உங்களால் முடிந்தது யமகண்டம் ராகு காலத்தை தவிர்த்துட்டு கூட நீங்கள் ஒன்றும் காலையில் ஏற்றுங்க, இல்லைன்னா மாலை நேரத்தில் இந்த தீப வழிபாடு முருகப்பெருமானுக்கு செய்யும் பொழுது இந்த தீபத்தையும் நீங்கள் ஏற்றுங்க. இந்த தீபம் எரிந்து முடிந்ததும் அப்படியே இருக்கட்டும். அடுத்த நாள் இந்த தானியங்களை பறவைக்கு இரையாக போட்டுருங்க. முடிந்தால் நீங்கள் இந்த தீப வழிபாடு கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப விசேஷ விசேஷமான நாளில் இந்த மாதிரி தானியங்கள் வைத்து தீபம் ஏற்றுவது சிறப்பான பலன்களை கொடுக்கும். அந்த பொருட்களை நம்ம தானம் செய்வது, பறவைகளுக்கு தானம் செய்வது இன்னும் கூடுதல் சிறப்பான பலன்களை கொடுக்கும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்படுறோமோ அந்த அளவுக்கு வழிபாடு ரொம்ப முக்கியம். நம்முடைய கடின உழைப்போட இந்த மாதிரி வழிபாடுகள் செய்யும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.